ஓட்டுநருக்கு தெரிந்த விஷயம் தெரியாத உண்மை. வாகனங்களை ஓட்டத் தெரிந்த பலர் சாலைகளில் இடம்பெற்றவை குறித்து அறிந்திருப்பதில்லை. பகலில் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு எதிரே வரும் வாகனத்தை எச்சரித்தபடி முன்னேறுவது குற்றம். சாதாரண நேரங்களில் நான்கு புறங்களிலும் உள்ள எச்சரிக்கை விளக்கை எரிய விடுவது தவறு. அபாயகரமான அல்லது வாகனம் பழுதாகி நிற்கும் போதோ பழுதான வாகனத்தை பிற வாகனங்கள் இழுத்துச் செல்லும் போதோ எரிய விட வேண்டும். சிக்னல்கள் அல்லது ரோட்டில் வாகனங்களை நிறுத்தியிருக்கும் போது அனைத்து விளக்குகளையும் எரியவிடக்கூடாது. ரோட்டின் நடுவே கோடுகளை குறிப்பிட்ட இடைவெளியில் விட்டுவிட்டு போட்டிருந்தால் ஒரு வாகனத்தை நாம் இந்த இடத்தில் முந்திச் செல்லலாம் என்று பொருள். அதே சமயம் தொடர்ச்சியான நீண்ட கோடுகளாக போட்டிருந்தால் முந்தக்கூடாது என்று பொருள். ரோட்டின் நடுவில் தொடர்ச்சியாக இரட்டை கோடுகள் போட்டிருந்தால் அதை ஒரு தடுப்பு சுவராக கருத வேண்டும். ஓட்டுநருக்கு இருபது புள்ளி ஐந்து மீட்டர், அதாவது அறுபத்தி ஏழு அடி தொலைவில் இருந்து வரும் வாகனத்தில் பதிவு எண்ணை படிக்க முடிந்தால் கண்கள் நல்ல பார்வையுடன் உள்ளது என்று பொருள். எனவே ஆண்டுகளுக்கு ஒருமுறை ரத்த அழுத்தம், சர்க்கரை, கண் பரிசோதனை செய்வது நல்லது. கனரக வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற முக்கோண வடிவ சின்னம் உள்ளது. இது முற்றிலும் தவறு. மோட்டார் வாகன சட்டப்படி அது ஒரு எச்சரிக்கை சின்னம். ரோட்டில் ஒரு வாகனம் பழுதாகி நின்றாலோ அவசர நிலையிலோ அந்த வாகனத்தில் பின்புறம் பதினைந்து அடி தள்ளிதான் வைக்க வேண்டும். நெடுஞ்சாலையின் எதிரே வரும் வாகனத்திற்கு வசதியாக முகப்பு விளக்குகளை இருநூத்தி ஐம்பது மீட்டருக்கு முன்பே டிம் செய்ய வேண்டும். வளைவுகளில் அதிவேகமாக ஓட்டிச் சென்றால் விபத்து நடக்கும். அதற்கு இன் ஸ்லோ அவுட் ஃபாஸ்ட் என்ற நிலையில் செல்ல வேண்டும். அதாவது மைய ஈர்ப்பு விசை விலக்கு விசைகளின் அடிப்படையில் வளைவுகளில் நுழையும் போது மெதுவாகவும் பின் ஆக்சிலேட்டரை லேசாகவும் அழுத்தியும் செல்ல வேண்டும். ஆனால் பலர் வேகமாக நுழைந்து பிரேக் அடித்து திருப்புகின்றனர். இதனால் வாகனம் கவிழ்ந்துவிடும். கார்களில் செல்வோர் சீட் பெல்ட் அணியும் போது சட்டை பையில் போன், பேனா, சில்லறை காசு வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் அதிக நகை அணிந்திருக்க கூடாது. அசம்பாவிதம் நேரிட்டால் அந்த பொருட்களே பயணிக்கு யமனாக மாறிவிடும். நான்கு வழிச்சாலைகளின் நடுவே மீடியனில் அலரி செடிகளை வைத்துள்ளனர். காரணம், எதிரே வரும் வாகனத்தில் முகப்பு விளக்கு ஒளியில் இருந்து கண்களை பாதுகாக்கும். வறட்சியை தாங்கும் இந்த செடிகளின் வேர்கள் அதிகம் வெளிவராது. இது வாகனங்களின் கார்பன் டை ஆக்சைடை அதிகம் அப்சர்வ் செய்கின்றது. விலங்குகளும் இவற்றை உண்பதில்லை. நமக்கு அவசர அழைப்பு எண் நூத்தி எட்டு என்பது தெரியும். மற்றொரு எண் நூத்தி பனிரெண்டு என்பது பலருக்கு தெரியாது. மொபைல் போன் சிக்னல் இல்லாத இடங்களிலும் மொபைல் கீலாக் செய்யப்பட்ட நிலையிலும் ஏன் சிம் கார்டு இல்லாத நிலையிலும் கூட இந்த எண்ணை அவசர உதவிக்கு பயன்படுத்தலாம். மொத்தத்தில் விவேகமான வேகமே விபத்துக்களில் இருந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.